Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு நல்ல இதமாக உடல் சூட்டை குறைக்கும், வயிற்றுப்புண் வாய்ப்புண்ணுகளை குணப்படுத்தக்கூடிய இந்த நொங்கு பாயாசம் ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸியான செய்முறையில் டிஃப்ரெண்ட்டான சுவையில் இப்படி செஞ்சு கொடுங்க. கடைசி சொட்டு வரைக்கும் ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அஞ்சு நொங்கு எடுத்து வச்சுருக்கேங்க. சீசனில் ரொம்பவே மலிவாக கிடைக்கிது. அதோட மேல் தோலை உரித்து எடுத்துருங்க. நொங்கு வந்து ரொம்ப முத்தந்தாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப எலசாவும் இருக்கக்கூடாது, நடுப்பதத்தில் இருக்கணும். இப்போ உரித்து எடுத்த நொங்கு எல்லாத்தையுமே கத்தியால் எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி அஞ்சு நொங்குமே நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு அடிகனமான கடாயின்னா நான்ஸ்டிக் கடாய் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அதில் மூணு கப் அளவுக்கு பால் ஊற்றிக்கங்க. கொஞ்சம் திக்கான பாலாக ஊற்றிக்கங்க, தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. அப்போ தான் நல்லா க்ரீமி டெக்ஸ்சரில் கிடைக்கும். இப்போ மூணு கப் அளவுக்கு பால் ஊற்றி நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. பால் கொதித்து நல்லா அதில் படிகிற ஆடை எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து விடுங்க. மூணு கப் அளவுக்கு பால் ஊற்றணும். அது அப்படியே ரெண்டு கப் அளவுக்கு குறையணும். அந்த அளவுக்கு கொதிக்க விடுங்க. அப்போ தான் நல்லா திக்காக சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரங்களில் படிகிற ஆடை எல்லாத்தையுமே எடுத்து விடுறேன். சாப்பிட நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நல்லா கொதித்து நல்லா கொஞ்சம் திக்காக வந்திருக்கு. இப்போ இதோட அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சர்க்கரை உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு சுவை தூக்கலாக வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கங்க. நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூ இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. பார்க்கவும் நல்லாயிருக்கும் கலராக, உடம்புக்கும் ரொம்பவே நல்லதுங்க. இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்ததும் இதோட பாதாம், முந்திரி, பிஸ்தா நட்ஸ் உங்கள் தேவைக்கேற்ப கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. நான் நாலு பாதாம், நாலு முந்திரி, ஒரு மூணு பிஸ்தாவை பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த நுங்கு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்துட்டு இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நல்லா கூலிங் ஆன பிறகு எடுத்து பரிமாறி பாருங்கள். சாப்பிட ரொம்ப ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து நான் ஒரு பவுலில் மாற்றிடுறேன். மாற்றி நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங் ஆன பிறகு கொடுத்து பாருங்கள். கடைசி சொட்டு கூட மிஞ்சாது.
ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு சுவை சூப்பராக இருக்கும். சீசனில் கிடைக்கக்கூடிய நொங்கு வச்சு நல்ல உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிப்பியை நீங்கள் குட்டீஸ்க்கும் செஞ்சு கொடுக்கலாம். வீட்டுக்கு திடீர்னு விருந்தாடி வந்தாங்கன்னா அவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதிக டைம் எடுக்காது, சட்டு புட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.